யாழ்ப்பாணத்துக்குரிய வடக்கு மாகாணத்துக்குரிய வைத்தியசாலையில எப்படி நிர்வகிக்க போறோம் என்ற மாஸ்டர் பிளானே வடக்கு மாகாணத்தில் இல்லை ஐயா. டிஸ்ட்ரிக்ட் மாஸ்டர் பிளானும் இல்லை. அதாவது இது இவை இவ்வளவு, அதாவது எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் மாகாணத்துக்குரிய எந்த பிளானும் இல்லை. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்குரிய டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் ஹெல்த் பிளான்ஸும் இல்லை. சரியான ஹோலிடே சொல்றேன். ஒவ்வொரு வைத்தியசாலைக்கும் அங்கே சம்பந்தப்பட்ட சொல்லிக்க வைத்தியசாலைக்குரிய பிளான்ஸ் இருக்குது. அதுக்கு வைத்தியசாலைக்கு கூட மாஸ்டர் பிளானும் இருக்கணும், அனுவல் ஆக்ஷன் பிளானும் இருக்கணும். எனக்கு விளங்கையில எத்தனையோ மில்லியன் மில்லியன் பாவிக்கிறோம்னு சொல்றோம் ஐயா. ஆனா எந்த வடக்கு மாகாணம் எப்படி ரன் பண்ண போதும் மாஸ்டர் பிளானே எங்கள்ட்ட இல்ல. இன்னொரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் எந்தெந்த ஹாஸ்பிட்டல்ல எப்படி செய்யணும்ன்ற ஒரு ஐடியாவே நொதர்ன் ஸ்பீடிக்கு இல்ல. ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்து கால் பண்ணி சொல்லுங்க, டாக்டர் எங்களுக்கு ஓபிடிக்கு சேருக்கு பெயிண்ட் அடிச்சு தருவீங்களா? ஓம் செய்வினம். அதுதான் அந்த அனுவல் ஆக்ஷன்ல பிளான்ல வாரது.
அது பாவிக்கப்படாமலும் இருக்குது.
அதால
உடனடியாக ஆளணி நியமிக்கப்பட்ட
அதால சார் மாஸ்டர் பிளான் கேட்டு நான் என்னென்றால் மாஸ்டர் பிளான்ல இருக்கும் அது.
Yeah, they have to do the cadre revision because they are telling no cadre.
Yes, sir. No cadre, no cadre, no cadre.
இது தொடர்பாக நாங்கள் ஜனாதிபதி அவர்கள் தலைமையில் நடந்த கூட்டத்திலையும் கதைத்து அவர் எங்களுடைய மீடியா கிட்ட
இது
Cadre revision very important because the
அங்க யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட தங்கச்சியோ அக்கா. அப்ப ஒரு
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர்? நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறீங்க. எங்கட தங்கச்சி எங்க இருக்காங்க?
எனக்கு தந்த முறைப்பாடு தானே தலைவர், நான் சொல்லலாம்.
நீங்க முறைப்பாட்டை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
சரி, இப்ப இது சம்பந்தமாக இந்த சட்டத்தை வந்து இந்த டிசி
சும்மா
பிரதேச செயலாளர்கள் இன்க்ளூடிங் கட்டாயம்.
ஓ கட்டாயம். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்றால் இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து கொஞ்சம் can you please shut up?
நீங்க ஸ்ரீதரன்கிட்ட கேளுங்க. நீ சொல்லுங்க, நானும் சொல்லலாம்.
Let me talk about
முதலாவது தரவுகளை சரிபார்த்து கதைங்க.
எல்லாம் சொல்லக்கூடாது இங்க. மற்றது ரெண்டாவது இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து
ஓ அது சார், அதுல
என்னென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கைக்கு திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு அரசாங்கத்தின் வலது வலது வாரண்டு. சரிதானே?
பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை.
நான் வடிவா சொல்றேன். Can you please shut up?
Arjuna Arjuna.
மரியாதை நீ வாங்குறேன்னா மரியாதை கொடுக்க.
Right. ஏனென்றா கௌரவ அமைச்சருக்கு தெரியும், அது சம்பந்தப்பட்ட உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
ஆராய்ச்சி போட்டு
கொஞ்சம் இது சரியா.
கௌரவ அமைச்சருக்கு தெரியும், சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட். இங்க ட்ரேட் யூனியன் ஆக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யறபடியாகும். அதுக்கு இது சம்பந்தமா நான் கதைக்கல, கதைச்சா அதை வேறு விதமா போகும்.
இப்படி கொஞ்சம் விட்டு
எஸ், அதான் நான் சொல்றேன். நான் கிளியரா சொன்னா இந்த விஷயத்தை பிறகு கதைப்போம்.
ஒரு விஷயத்தை உடம்படுறதுன்னா பிரதேச செயலாளரும் கட்டாயம்
அப்படி விடையலாம் சார். அதாவது அப்படி விடையலாம். ரெண்டாவது முழுக்களையும் பாருங்க, அங்க காசையும் கூட்டிக் கொண்டு அங்க இருக்கிற 200 ரூபாய் 3000 ஆக்கி கொண்டு அந்த தலைமை பதவியை தாங்கள் எடுத்துக்கொண்டு இதுக்கு அது வந்து நாங்கள் அது சம்பந்தமான அமைச்சரோட கதைச்சிருக்கிறோம்.
அதையும் சேர்த்து அவையோட இணைத்து
அவர் சம்பந்தமா இன்கொயரியும் போட்டிருக்காரு. அப்ப இதுல
வளர்த்து கொண்டு போகாமல் இதை அடுத்த கட்டத்துக்கு.
நான் நினைக்கிறேன் இப்படியானதில் வந்து பொலிட்டிக்கலா யூஸ் பண்ணப்படும். அதால நீங்கள் கதைக்கிறது சரியான பிள்ளை ஜோதிச்சு கதைங்க. இல்லை நான் எம்பிக்கு எதிராக கதைக்க வேண்டி வரும்.
நீங்கள் நீங்கள் இப்படியான விஷயங்களை கதைச்சு தான் பொலிட்டிக்கலுக்கு வந்தீங்க. அதை யோசிச்சு பாருங்க.
இல்ல, இதுல கொஞ்சம் இருங்களேன். ஏன்னு கேட்டா நான் தான் தலைவர். சரியா? நாளைக்கு பூரணமாக தெரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு இதுக்கான முடிவுகள் எடுப்போம். அதுக்கு பிறகு இந்த டிசிஷன் எடுப்போம். அதனால வேண்டி நம்ம இங்கே வந்து ஒருத்தரை வந்து தர குறைவாக பேசுகின்ற பொழுது அது வந்து நல்லமில்லை. என்கிட்ட பிறகு இவங்களோட தான் நம்ம வேலை செய்யணும் நாளைக்கு. அப்ப அந்த ஆட்கள், அதாவது இங்க இருக்கின்ற அந்த அரசு அதிகாரிகளோட தான் நம்ம வேலை செய்யும். பழைய அபிவிருத்தி என்ன நாங்கள் விரும்பினாலும் மட்டும் இப்போதைக்கு தலைவராக இருக்கிறது சகாதேவன் தான். சரி, அது மாத்துறதா இல்லையா அல்லது அது நடவடிக்கை அது வேற கதை.
ஐயா, அது அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, அதுக்குரிய ஆக்டுகள் இருக்கு.
அது அதுக்காக வேண்டி அப்ப கொஞ்சம்
அப்பாயின்மெண்ட் கொடுக்க இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தா தான் இந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம்.
சரி, தடுப்பு இல்ல இல்ல இல்ல
எனக்கு தெரியும் வேற எந்த ட்ரேட் யூனியனுக்கு வேலை இருந்தாக்காண்டி அரசாங்கம் கொடுக்கிறது மக்கள் அடிப்படையில் ஏற்கனவே போராட்டம் செய்திருக்கிறார்கள், கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருக்காங்க.
தோழ கொஞ்சம் இருங்களேன். நீங்க இல்ல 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 ரைட், அதான் தனித்துவ முறை அமைச்சரோட
ஓ, அதால இந்த அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். இந்த அமெண்ட்மெண்ட் செய்யாதீங்க.
ஒரு இது அமெண்ட்மெண்ட்ல அமெண்ட்மெண்ட் செஞ்சிருக்கிற உண்டு. அதை வந்து இங்கே வந்து அவர் சொல்றாரு தவிர
நீங்க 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 டாக்டர் அர்ஜுனா,
இல்ல எங்க எங்க எந்த ஆக்ட்ல இருக்கு? எங்க
தோழ கொஞ்சம் இருங்களேன்.
நீங்க வந்து ஆக்ட
இது ப்ரொபோசல்
தோழர், நீங்கள் என்னண்டா நீங்க சொல்ற
வாசி கொண்டு வாங்க.
இங்க அர்ஜுனா,
கேளுங்க தோழர். நீங்க உம்மண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான்.
கட்சி விஷயம்
நீங்க 8-10 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல திருப்பி கதைச்சேன்றாண்டி 8, 10, 15 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க. எல்லா கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. தயவு செய்து பிறகு காப்போம்.
நீங்க அந்த
ஒருத்தருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை. எல்லாரும் போய் வேலை செய்யணும்.
நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஆக்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணவும் விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் டிரான்ஸ்ஃபருக்கு ஒரு ஓர்டர்ஸ் இருக்கு.
நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா உங்களை மாதிரி.
ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கலாம்.
நான் சொல்ற கேளுங்க. நீங்கள் 40 பேரு கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ண கௌரவ அமைச்சர் 40 பேருக்கு மேல டிரான்ஸ்ஃபர்
நீங்கள் கதைக்கிற எல்லா இடத்துலயும் சரியா வராது. எல்லாருக்கும் தெரிஞ்ச
இல்ல, அந்த
பண்ணுவேன்னு சொல்லி த்ரெட் பண்ணிருக்காரு.
கதைக்கிறது.
அந்த கதைங்கிற வரையில தானே
பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது. அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தலைவருக்கு
நீங்கள் எந்த கட்சி, எந்த கட்சி உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷன். அடுத்த ட்ரை பண்ணுங்க. நீங்க கேரி ஆன் ப்ளீஸ். உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கல இல்லையா?
இவர் வந்தாலே என்ன தண்ணி கிணறு காசு
நாமினேஷன் கிடைக்கவே இல்லையா? இல்ல நீங்க இப்படியான இன்வைட் பண்றீங்க. இந்த இது சம்பந்தமா என்ன தலைவர் சொல்லுங்க, எது சம்பந்தமா இன்வைட் பண்ணீங்க இவரை? இவரை you uninvited guest, can you please get out?
இந்த இடத்துல சொல்றேன் சரியா? நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ அனுமதி இல்லை.
கௌரவ அமைச்சர், தயவு செய்து பனை அபிவிருத்தி பிரச்சனையை திசை திருப்ப வேண்டாம். இதுக்கு முடிவெடுத்து தான் போகணும்.
அழைக்கப்படுறார்கள் மட்டுமே.
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம், அதிகாரிகள் மாத்திரம்.
பொதுமக்கள் விராட்டால் என்ன
கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க
நீங்க பொதுமக்கள் நிறுவன அரசியல் கட்சி சார்ந்த ஆயிடுச்சு.
சரியா?
உனக்கு என்ன பொதுமக்கள்
அதே நேரத்துல சரியா?